Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு priyan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம அதிமுக கூட்டணியில பாஜக ஒரு பெரிய பிரச்சனை, இந்த கூட்டணி ஆட்சிங்கிறதுனால அங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்றோமோ? திமுக கூட்டணி பார்த்தோம்னா mallai sathya vaiko பிரச்சனைக்கு பிறகாக இப்போ வரைக்கும் vaiko அமைதி காக்குறாரு. திருப்பூர் துரைசாமி அவருக்கு இப்ப பதில் சொல்லியிருக்காரு, யார் வந்து ஏமாத்துறா, யாரு கொள்ளையடிச்சா அப்படிங்கிற மாதிரி. mallai sathya திமுக போவாரா மாட்டாரா, தனி கட்சி தொடங்குவாராங்கிற ஒரு கேள்வி. அவருடைய ஆதரவாளர்கள் கொடிகள் எல்லாத்தையும் வந்து கழட்டி எறிகிறாங்க, இதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ vaiko திமுக மேல ஒரு அதிருப்தியில இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஏன்னா அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அங்க போய் ஜாயின் பண்றதுனால. காங்கிரஸ் திருச்சி சிவாவுடைய பேச்சு பார்த்தோம். அப்பப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரியான குரல்களும் இங்க வரதை பார்க்க முடியுது. vaiko என்ன ஸ்டாண்ட் எடுப்பாரு? திமுக இந்த மதுரையில அந்த ஊழல் பிரச்சனை, மேயர் சம்பந்தமான பிரச்சனைகள், அது உட்கட்சிக்குள்ளேயுமே திமுக நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சமாளிச்சு கொண்டு வந்துருவாரா ஸ்டாலின்?
சமாளித்து கொண்டு வரதுன்னா அதான் அவங்க அவங்க நம்புகிற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால இண்டிவிஜுவல்ஸ் பெனிஃபிட்டாக இருக்காங்க. அதில் ஒரு 3 கோடி பேரில் ஒரு 2 கோடி பேர் ஓட்டு போட்டாலே வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அந்த பாயிண்ட்டை வச்சு தான் வேலை செய்கிறாங்க. நீங்கள் சொல்கிற எல்லாமே டிஸ்அட்வான்டேஜ் தான். இது மட்டும் இல்லை, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் கோபமாக இருக்காங்க, இதெல்லாம் கூட இருக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் கள்ளச்சாராயம், போதை மருந்து போன்ற பல விஷயங்கள் இருக்குது. நான் இந்த ஆட்சிக்கு எதிரான வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மதுரை மாநகராட்சி ஊழல் மட்டும் இல்லை, பல உள்ளாட்சிகளில், மாநகராட்சிகளில், நகராட்சிகளில் பெரும்பாலான இடங்களில் திமுக தான் இருக்குது. அங்கேயும் வந்து கோஷி பூசல் எல்லாம் இந்த டெண்டர் விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. பணம் தான், கமிஷன் கரப்ஷன் தான், வேற ஒன்றும். கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் சொன்னார்ல, அதுதான் அங்கே கீழே நடக்குது. அதை வந்து திமுக தலைமை வந்து ஒரு 2 வருஷம் ஆட்சி முடிஞ்ச உடனே இதெல்லாம் பார்த்துருக்கணும், என்ன நடக்குது, 3 வருஷம் முடிஞ்ச உடனே என்ன நடக்குது, மாநகராட்சிகள் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். திருநெல்வேலி மாநகராட்சியில் பிரச்சனை, இவங்க என்ன தான் சரி பண்ணாலும் முடியல, கடைசியில் ஒரு மேயரை போட்டிருக்காங்க, அதுவும் சரியாக வரல. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பிரச்சனை வெளிப்படையாக தெரிஞ்சுது. சங்கரன்கோயில் மாநகராட்சியில் பிரச்சனை, இப்போ மதுரை மாநகராட்சியில் பிரச்சனை. அரசாங்கத்துக்கு 200 கோடி ரூபாய் நஷ்டம். சொத்து வரியை வந்து அங்கே இருக்கிற திமுக காரங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணதில் பல முறைகேடுகள், அதனால் அரசாங்கத்துக்கு 200 கோடி ரூபாய் நஷ்டம் வருமானம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லா மாநகராட்சி நகராட்சியிலையும் நடக்குது. எல்லா மாநகராட்சி நகராட்சியிலையும் திமுக தான் பெரும்பான்மையாக இருக்குது. அப்போ அந்த உள்ளாட்சிகள் எல்லாத்துலேயும் ஊழலுங்க. எல்லா உள்ளாட்சியும் கலெக்ஷன் கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் தாங்க. நான் மேல்மட்டத்தில் கமிஷன் இருக்கா, கரப்ஷன் இருக்கான்றதில் எனக்கு இந்த டாஸ்மாக் விஷயம்லாம் நான் நம்பலை. அதெல்லாம் admk ஆட்சியில் போடப்பட்ட எஃப்ஐஆர்ஸ். அதெல்லாம் டாஸ்மாக்கில் ஊழல் நடக்கலைன்னா பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா இன்றைக்கி வாங்கினாங்க, அன்றைக்கி வாங்கினாங்க, இன்றைக்கி வாங்குறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த இவங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் சொல்கிற மாதிரியான ஊழல் நடந்திருக்கான்னா அது பொறுத்து இருந்தால் பார்க்கணும், விசாரணை முடியும் போது தான் பார்க்கணும். வேறு ஏதாவது பெரிய மேஜர் amit shah ஒரு பெரிய பட்டியல் போடுறார், ஊழல் பட்டியல், அதெல்லாம் வந்து நிரூபிக்கப்பட்ட பட்டியலெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற மாதிரியான விஷயங்களா இருக்குது. ஆனால் உள்ளாட்சிகளில் பார்த்தீங்கன்னா எல்லா உள்ளாட்சிகளும் ஊழல் தான். அது திமுக வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த உள்ளாட்சிகளில் நடக்கிற ஊழலை பார்த்து அவங்க அவங்க கட்சி எந்தெந்த நகராட்சி மாநகராட்சியில் இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற கோஷி போசலை சரி பண்ணியிருக்கணும். அது சரி பண்ணாத விட்டுட்டு இப்போ வந்து வளர்ந்துருக்கு. அவங்க முதல்ல இந்த மாதிரி மாநகராட்சியில் இருக்கிற நகராட்சியில் இருக்கிற ஊழலை சரி பண்ணி அது நடக்காத பார்த்துக்கணும். ரெண்டாவது அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல் மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும், அதுவும் எடுக்கல. இன்றைக்கி எடப்பாடியோட குற்றச்சாட்டை கேட்குற லெவலில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஏன் அதிமுக முன்னாள் மந்திரிகள் மேலே என்ன நடவடிக்கை என்னாச்சு? எடப்பாடி மேலே டெண்டர் கேஸ் விஷயங்கள்லாம் போயிருந்தது, அதெல்லாம் என்னாச்சு? எனக்கு ஞாபகம் சரியாக இருக்குமானா கடைசியாக எடப்பாடியோட டெண்டர் கேஸில் வந்து ஹைகோர்ட் என்ன சொன்னாங்கன்னா விஜிலன்ஸ் கமிஷன் should enquire அப்படின்னாங்க. அப்போ விஜிலன்ஸ் கமிஷன் என்ன பண்ணார்? ஒன்றும் தெரியல, என்கொயர் பண்ணாரா இல்லையான்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதிமுகவோட முன்னாள் மந்திரிகள் எடப்பாடி மேலே உள்ள நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. இப்போது அந்த பந்து உங்களை பார்த்தே திரும்புது. இப்போ நீங்கள் உள்ளாட்சியில் பண்ணுற ஊழல், உங்கள் ஊழல் எல்லாமே இது. அதான் ஸ்டாலின் வந்து 2 வருஷம் முடிஞ்ச உடனே முழிச்சிட்டு இருக்கணும். அவர் வந்து மேல் லெவலில் வந்து பார்த்துட்டு நம்ம நிர்வாகத்தை பார்த்துட்டு அப்படி இப்படி இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் போன்ற விஷயங்களை கவனம் செலுத்துறாரே தவிர கீழே வந்து இந்த திமுக அடிக்கிற கொள்ளை இருக்குல்ல மாநகராட்சி நகராட்சியில், அதை கவனிக்காத விட்டார். அதை ஒரு முன்னாடியே கவனிச்சிடணும். அது லோக்கலில் வந்து கோஷி பூசலை உண்டாக்கி இப்போ எலெக்ஷன்ஸில் அவங்க ஒழுங்காக வேலை செய்யணும்ல, அது திமுக தலைமை. இப்போ அவர் எல்லாரையும் கூப்பிட்டு இப்போ பார்க்குறாரு. இப்போ பார்த்து என்ன பிரயோஜனம்? இப்போ பார்க்குறாரு, சரி ரைட்டு, அதை 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். இப்போ கூப்பிட்டு நீங்கள் எல்லாரையும் விசாரிக்கிறீங்களே, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் எல்லா மாநகராட்சியும் கூப்பிட்டு என்னையா பண்ணுறீங்க, இந்த மாதிரி தகவல் வந்திருக்கு, இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. அங்கே வந்து நீங்கள் எல்லாரையும் சம்பாதிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறீங்க, மேயர் சம்பாதிக்கிறாரு, மற்றவங்க சம்பாதிக்க முடியல, எல்லாரும் சேர்ந்து மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுறாங்க. அங்கேயே ஒரு குழு ஒரு குரூப் சம்பாதிக்க இன்னொரு குரூப் சம்பாதிக்க மாட்டேங்குது, அந்த குரூப் கோஷ்டி மோதல் நடக்குது. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து கவனிச்சிருக்கணும். அதான் திமுக அணியிலையும் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக மேலேயும் குற்றச்சாட்டுகள் நிறையா இருக்குது. அவங்க நம்புகிற ஒரே விஷயம் என்னென்னா, நம்மளால் பயன்பெற்ற வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால பயன்பெற்ற அந்த பயனாளிகள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் கன்சாலிடேட் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி வேறு பல விஷயங்கள்லாம் திமுக ஆட்சிக்கு எதிர்க்க இருக்க தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ நீங்கள் vaiko விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, vaiko நேற்று என்ன பேசியிருக்காருன்னா, திமுக தான் ஆட்சிக்கு அடுத்து திமுக ஆட்சிக்கு வரதுக்கு நாங்கள் கடுமையாக உழைப்போம்னு நேற்று மறுபடியும் பேசியிருக்கார்.
vaiko பாஜக பக்கம் பேசுறாரு.
ஆனால் அவருடைய கட்சியில் இருக்கிற பிரச்சனைகள் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது எந்த வாரிசு பிரச்சனையினால அவர் வந்து திமுக விட்டு வெளில வந்தாரோ கிட்டத்தட்ட அவர் அதே தப்பாக அவரும் செஞ்சார். அதுதான் அவருடைய கட்சியில் இருக்கிற குழப்பத்துக்கு காரணம். கேட்டால் நான் ஸ்டாலின் ஒன்றும் அப்போ நாங்கள் ஒன்றும் ஸ்டாலின் எதிர்த்து எதுவும் பேசலைன்னார். ஆனால் அப்போ எல்லாமே நிறைய பேசியிருக்கார். குடும்ப ஸ்டாலின் இவர் கட்சியில் தொடர்ந்தால் ஸ்டாலினுக்கு பிரச்சனை வருன்றதுனால தான் இவரை வந்து இவருக்கு ஒரு திமுக அந்த சமயத்தில் 92 90லாம் இவருக்கு திமுக நல்லா இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு இருந்தது. ஸோ அந்த ஆதரவு காரணமாக ஸ்டாலினுக்கு வர வாய்ப்பு போயிடுன்ட்டு என்ன பண்ணாங்க, இவரை ஓரங்கட்ட பார்த்தாங்க, vaiko ஓரங்கட்ட பார்த்தாங்க. ஸோ அதோட எண்டு தான் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியை விட்டு வெளில வர வேண்டிய கொலைப்பழி அவர் மீது சுமத்தப்பட்டு அவர் வெளில வந்தார் வச்சுக்கோங்க. அவர் வெளில வந்தபோது அவரை நம்பி ஒரு 9-10 மாவட்ட செயலாளர்களும் பின்னாடி போனாங்க. கடைசியில் இவருடைய தேர்தல் பாதையில் வந்து இவருடைய அணுகுமுறை சரியில்லாதனால பெரிய பின்னடைவெல்லாம் சந்திச்சார். 19ல திமுக கூட்டணியில் சேர்ந்த பிறகு தான் வெற்றியை பார்த்துட்டு இருக்கார். ஸோ அதனால் அவர் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட குடும்ப பிரச்சனையை அவர் அந்த மல்லை சத்யாலாம் போனதுக்கு காரணம் அங்கே அதே தான். மல்லை சத்யா அவர் துரை வைகோவோட ஏற்றத்துக்கு மல்லை சத்யா தடையாக இருப்பாருன்ட்டு vaiko நினைக்கிறார். ஸோ அதனால் எப்படி இவரை வந்து vaiko வெளில அமிச்சாங்களோ திமுகலேருந்து, அதே மாதிரி மல்லை சத்யாவை vaiko வெளில அமிச்சிட்டார். அவ்வளோதான் விஷயம். ஆனால் அவங்க வந்து ஏதோ அவங்க கட்டமைப்புலாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதெல்லாம் vaiko ஒத்துக்க மாட்டார், சொன்னால் கோவப்படுவார். அவங்க மதிமுகவோட கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து அவங்களுக்கு என்ன சீட் கொடுத்தா, போன வாட்டி அவங்களுக்கு 6 சீட் கொடுத்தாங்க, உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. இந்த வாட்டி அவங்க சொந்த சின்னத்தில் நிற்பாங்க. 12 சீட்டில் நின்னா தான் 8 சீட்டில் நின்று தனி சின்னம் அங்கீகாரம்லாம் பெற முடியும். இந்த வாட்டி அது எப்படி நடக்கும் ஏதுன்னு தெரியாது. ஆனால் வைகோவை பொறுத்த மட்டும் அவருக்கு வருத்தம்லாம் இருக்குது ராஜ்யசபா கொடுக்கலன்ட்டு. ஆனால் திமுகவில் தான் அவருக்கு அதிக தடவை ராஜ்யசபா கொடுத்துருக்காங்க இது வரையும் பார்த்தீங்கன்னா. ஆனால் அவர் வந்து போவாரான்னா உறுதியாக நம்மளால் வந்து சொல்ல முடியல. ஏன்னா 12 சீட் வரையும் அவர் கொடுப்பாரான்றது நம்ம கேள்விக்குறி. அப்போது அவர் என்ன எப்படி அவர் டீல் பண்ணுவார் சொல்ல முடியாது. 12 சீட் வரையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா புதுசாக இவர் மனித கமல் சேர்ந்துருக்காரு, தேமுதிகவை சேர்த்தா என்ன பண்ணுறது? இது மாதிரிலாம் சேரும்போது அவங்க மற்றவங்களும் அதிகமாக கேட்பாங்கல்ல, cpim அதான் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும்ல. அப்போ ஸ்டாலினுக்கு வந்து இது ரொம்ப சவாலான விஷயந்தான். ஸோ இதை எப்படி அவர் சமாளிப்பான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆக்சுவலாக
ஏன்னா durai vaiko மூலமா பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துறாரு durai vaiko, அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான பேசுபொருள் அடிபடுது.
கரெக்ட். இந்த ஒரு அமைச்சர் பதவிக்காக அவர் போனார்னா அப்போ திராவிட இயக்கத்தை இப்போ bjpயை பற்றி இத்தனை நாள் பேசினதுலாம் என்ன கணக்கு? அவங்க அப்பா பேசினதெல்லாம் என்ன கணக்கு? அவங்க அப்பா என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற விட மாட்டேன்னு தானே பேசிகிட்டு இருக்காரு. பிளவுவாத சக்தி, மதவாத சக்தியெல்லாம் பேசிட்டு தானே இருக்காரு. அப்புறம் கடுமையாக வந்து தாக்கிட்டு தானே இருக்கார் modi கவர்மெண்ட்டை. பார்லிமெண்ட்லேயும் அதானே பேசியிருந்தார் அவர். அதனால் ஒரு மந்திரி பதவிக்காக வந்து அவர் போனார் அப்படின்னா இவருக்கு மந்திரி பதவி பாஜகவுக்கு என்னங்க அவசியம் இருக்குது? மதிமுகவுக்கு என்ன பெரிய செல்வாக்கு இருக்குது? அவர் வேணா ஒன்று வேணா மதிமுக போனால் திமுக அணிலேருந்து ஒரு கட்சி போச்சுன்ற ஒரு அந்த பேச்சு வருமே தவிர அடிப்படையில் என்ன செல்வாக்கு இருக்குது சொல்லுங்கள். நீங்கள் ஜெயலலிதா இருந்தபோது 35 சீட் வாங்கினீங்க. யார்கிட்ட? ஜெயலலிதாட்ட. மதிமுக வின் பண்ணது 4 இடத்துல தான் வின் பண்ணீங்க. அப்புறம் அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதனால தான் அடுத்த வாட்டி என்ன பண்ணாங்க, 2011 உங்களுக்கு 12 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அது இவர் கோச்சிங் தான் வெளில வந்தார். அப்புறம் எந்த தேர்தலையும் அந்த தேர்தலையே புறக்கணிச்சிட்டார். ஸோ அதனால் இவருடைய செல்வாக்கு அப்போவே அப்படி இருந்தபோது ஜெயலலிதா புரிஞ்சுட்டாங்க, 2011லேயே புரிஞ்சுட்டாங்க. இப்போ இன்னும் குறைஞ்சிருக்கு செல்வாக்கு. நீங்கள் ஆள் இருக்கலாம், நீங்கள் வந்து தமிழ்நாட்டு நலன்களுக்காக பாடுபட்ட ஒரு பெரிய தலைவர், நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்துருக்கீங்க, எல்லாம் கரெக்டு. உங்கள் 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 பையன் வந்து அமைச்சர் பதவிக்காக ஆசைப்பட்டு கட்சியை கொண்டு பாஜக கொண்டு பாஜகவோட இணைக்கிறதில்ல. அவங்களோட கூட்டணிக்கு போனான்னு வச்சுக்கோங்க, அது போகலாம். ஆனால் போனால் வந்து அங்கே மட்டும் போய் நீங்கள் என்ன பெரிய வெற்றியை பெற்று போடுறீங்க? இங்கே வந்து உங்களுக்கு வெற்றி வந்து அஷ்யூர்டாக இருக்குது. இங்கே வந்து எப்படி 4 இடத்துல போட்டி போட்டிங்கன்னா 2 இடத்துல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. 6 இடத்துல போட்டி போட்டிங்கன்னா 4 இடத்துல வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் யோசிக்கணும், நீங்கள் யோசித்து முடிவு பண்ணணும். அதாவது வந்து நமக்கு பாஜக அணி பெட்டரான. ரெண்டாவது பாஜக வந்து மந்திரி சபை மந்திரி கொடுப்பாங்கன்னு எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? இப்போ கொடுக்குறேன்னு சொல்லலாம், முன்னாடி கொடுக்காத கூட இருக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு கொடுக்குறாங்களா? அவங்க கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்களா? நிறைய கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்காத இருக்கிற விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது.
விஜயதாரணி கூட இப்போ வரைக்கும் விழுது.
உங்களுக்கு வந்து என்ன தேவை ஆக்சுவலாக? விஜயதாரணி பாருங்கள் எத்தனை வருஷமாக இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது கவனிச்சாங்களா? அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது? இப்போ இவரை சேர்த்து தான் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட பாஜகவோட இதில் வந்து தமிழ்நாடு வந்து ப்ரியாரிட்டியில் இல்லை. அவங்களுக்கு வந்து தெலுங்கானா ப்ரியாரிட்டி இருக்குது, கேரளா ப்ரியாரிட்டியில் இருக்குது. தமிழ்நாடு கொஞ்சம் 3வது இடத்துல தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு ஆசை என்னென்னா, அதிமுக ஆட்சிக்கு வர சந்தர்ப்பத்தில் ஒரு ஆட்சியில் பங்கு பெறத்துக்கான வாய்ப்பை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து durai vaiko சேர்த்து தான் கூட்டணியை பலப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது, சில போது அரசியலில் வந்து சில விஷயம்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இவ்வளவு நாள் நீங்கள் கடுமையாக நீங்கள் பாஜக எதிர்த்து 19லேருந்து நீங்கள் 17, 18, 19லேருந்து நீங்கள் பாஜக எதிர்த்து கடுமையான குரலை கொடுத்துட்டு திடீர்னு இந்த எலெக்ஷனில் ஒரு மந்திரி பதவிக்காக போய் சேர்ந்தீங்கன்னா அதில் உங்கள் சுயநலம் வெளிப்படும். ரெண்டாவது, பாஜக எதிர்த்து நீங்கள் இத்தனை நாள் பண்ண விஷயங்கள்லாம் என்ன? அதனால் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து அது அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது, நீங்கள் வந்து தோற்றுருவீங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து அரசியலில் வந்து எல்லாமே எடுபடுன்னு சொல்ல முடியாது. சமயத்தில் எல்லாமே தோக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பலமான 2 பேர் சேர்ந்தால் கூட தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பலமில்லாத 2 பேர் சேரும்போது வெற்றி பெறத்துக்கான சில வாய்ப்புகளும் இருக்குது.
ஜெயிக்கிறது
அது கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகணும், அரித்மேட்டிக்கும் ஒர்க் அவுட் ஆகணும். அரித்மேட்டிக் ஒர்க் அவுட் ஆகிற இடத்துல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிற இடத்துல அரித்மேட்டிக் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு போனீங்கன்னா அதனால் ஏற்படுற அந்த விளைவுகள் வந்து நெகட்டிவாகவும் போகலாம், பாசிட்டிவாகவும் போகலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இல்ல. edappadi palanisamy இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி பேசும்பொழுது ஒரு பிரம்மாண்ட கட்சி அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. அது பேசும்போது திமுக அதிமுக தாண்டி என்ன பிரம்மாண்ட கட்சி இருக்க போகுது? அப்ப அவரே வந்து குறைத்து மதிப்பிட்டுக்கிறாரா? பிரம்மாண்ட கட்சின்னா அப்ப தவெகவை சொல்றாரா, விஜயை குறிப்பிடுறாரா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி எழுந்தது. அப்போ பாஜகவுக்கு இதுவும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய துணையா, Vijay பக்கம் நாங்க போயிடுவோம், நீங்க கூட்டணிங்கிற பேச்செல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திமுகவை எதிர்க்கணும், மக்கள் பக்கத்துல நம்பிக்கையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வார்த்தை பயன்பாட்டுல ஏதாவது ஒரு தவறுதலான ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு, மிஸ்டேக்கனா இருக்குன்னு எடுத்துக்கலாமா? இல்லைன்னா உண்மையாவே ஏதோ ஒரு கட்சிக்கு அடி போடுறாங்களா?
தெரியல. நான் இப்போ இந்த கம்யூனிஸ்ட் பத்திரிகையிலலாம் சொன்னேன்ல, அவர் கொஞ்சம் குழப்பமாக பேசுகிறாருன்ட்டு. அதனால் அவரை பொறுத்த மட்டும் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கார். ஏன்னா அந்த பாஜகவோட அணி அமைச்சது 10 மாதத்துக்கு முன்னாடி அணி அமைச்சது சரியா தப்பான்னு அவருக்கு ஒரு கேள்வி இருக்குது. அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்தது தவெகவோட கூட்டணி, அது நடக்கலை. அது அவங்க ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்காங்க. அதனால் எப்படியாவது தலையை கொடுத்துட்டோம் நம்ம, இதுலேருந்து வெளில வர முடியுமான்ற ஒரு ஊசலாட்டத்தில் அவர் இருக்கார். ஆனால் வெளில வர்றது அவ்வளோ சுலபமானும் தெரியல. amit shah வோட பிடியில் மாட்டின பிறகு வெளில வர்றது தெரியல. அதனால் என்ன வேணால் பேசிகிட்டு இருக்காரு. பிரம்மாண்டமான கட்சி, ஏன் உங்கள் அணியே பிரம்மாண்டமாக மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்கிறீங்கல்ல, அதிமுக பாஜக பாமக தேமுதிகவெல்லாம் சேருங்க. அப்புறம் ஏற்கனவே தினகரன் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார், புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் எல்லாரையும் சேருங்க, ஒரு மெகா கூட்டணி கட்டமைங்க. யார் வேண்டான்னது? அப்போது நீங்கள் உங்களையும் இங்கே ரெண்டு மெகா ரெண்டு பிரம்மாண்டமான கட்சி ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து திமுக, இன்னொன்று அதிமுக. ஓட் பர்சன்டேஜில் பார்த்தா.
ஆமா.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணாத ஒரு சக்தின்னு பார்த்தீங்கன்னா Vijay தவெக இருக்கார்.
தவெக.
அப்போ நீங்கள் சொல்கிறது தாவேக்காவா? அதாவது எடப்பாடி வந்து திட்டமிட்டு பாஜகவுக்கு எச்சரிக்கைகள் கொடுக்குறாரா, பாஜகவை கூட வச்சுட்டே cpim இழுக்கிறாரு, அழைப்பு கொடுக்குறாரு, விடுதலை சிறுத்தைகளுக்கு அழைப்பு கொடுக்குறாரு, பாஜகவை வச்சுட்டே ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி வருன்றாரு. அப்படின்ற போது அவர் வந்து அவருக்கு இருக்கிற சங்கடங்கள் நமக்கு தெரியுது. அவர் வந்து என்னடா நம்ம இப்படிப்பட்ட பிரச்சாரம் போயின்னு இருக்கோம், நமக்கு பாஜக ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, ஒரு கட்சியும் நம்மளோட சேர மாட்டேன்றாங்க அப்படின்ற அந்த வருத்தத்தில் வந்து அவர் இந்த மாதிரி பேசுகிறாரா, இல்லை உண்மையிலேயே பாஜகவுக்கு சங்கடம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாரான்றது அது இன்னும் ஒரு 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 சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அது இன்னும் ஒரு சில நாள் போனால் அவர் பேச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
Vijay சமீபத்துல ஒரு போராட்டம் நடத்தினாரு. என்னதான் கூட்டம் பிரம்மாண்டமா இருந்தாலும் பேச்சு 3 நிமிஷத்துல முடிச்சிட்டாரே, இதுதான் Vijay தவெக ஒரு தலைவரா வந்து போராட்டத்தை முன்னெடுத்து இவ்வளவுதான் அவருடைய பேச்சா அப்படின்னு ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது. இருந்தாலும் இது ஒரு தொடக்க புள்ளி தான். களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவு நேரம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொன்னீங்க, களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. இனி செப்டம்பர்ல இருந்து சுற்றுப்பயணம், ஆகஸ்ட்ல வந்து இரண்டாவது மாநில கூட்டம் வந்து மதுரையில கூட்டம் இருக்காங்க, மாநாடு இருக்கு.
மாநாடு.
சோ இதெல்லாம் வந்து பாக்குறப்போ Vijay அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்துட்டாரு. உடைச்சு பேசிட்டாங்க, Vijay தான் வந்து முதல்வர் வேட்பாளர்ங்கிற தீர்மானத்தையும் போட்டுட்டாங்க. விஜயோட நகர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதிமுக வரப்போறது இல்லைங்கிற மாதிரியான ஒரு துணி, ஏன்னா முதல்வர் வேட்பாளர் விஜய்ங்கிறப்போ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க விஜயோட பயணம்?
இல்லை, அந்த முதல்வர் வேட்பாளர் விஜய்னா கூட அது கடைசி கட்டத்தில் அந்த 4 முனை போட்டியில் திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்போ கூட்டணிகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் கண்டிஷன்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிப்பாங்க, சொல்ல முடியாது. அதிமுகவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், தவெகவும் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பாஜக கை விட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ரூல் அவுட் பண்ணவே முடியாது. அதுதான் அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்க்குறாங்க ஆக்சுவலாக. அதுதான் நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க, நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க ஆக்சுவலாக. ஸோ விஜயோடைய பயணம் வந்து கண்டிப்பாக ஒரு எழுச்சியாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவர் பிரபலமான ஒரு நடிகராக இருக்கார். அவருக்கான ஓட் பேங்க் என்னென்னு தெரியல. ஆனால் அவர் போகிற அவரோட பயணத்தில் வந்து எடப்பாடி மாதிரி ஒரு தெளிவில்லாத பயணம் போகக்கூடாது. நான் தான் முதல்வர்ன்றதில் தெளிவாக சொல்லிட்டு போனவர். ரெண்டாவது, திமுக ஆட்சியை அகற்றுவது மட்டுமே உங்கள் நோக்கமாக இருக்கக்கூடாது, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்ற விஷயத்தையும் சொல்லணும். ரெண்டாவது வந்து பாஜக எதிர்ப்புன்றது உங்கள் விஷயம் வந்து தீவிரமான எதிர்ப்பு தானான்றதையும் ப்ரூவ் பண்ணி ஆகணும், அதையும் நீங்கள் சொல்லி ஆகணும். ரெண்டாவது, அதிமுகவை பற்றி நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்க. அப்போ ஊழல்னு பேசுனீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு ஊழலும் நீங்கள் பேசணும். இல்லை அதிமுகவோட நீங்கள் கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா அந்த ஊழலை பற்றி பேசாத இருந்தீங்கன்னா அது ரெட்டை வேஷமாக போய் முடியும் ஆக்சுவலாக. அதனால் வந்து நீங்கள் பாஜக அதிமுக ஊழலை பற்றி பேசுனீங்கன்னா அதிமுக ஊழலை பற்றியும் பேசணும். அதே மாதிரி பாஜகவை எதிர்த்து தீவிரமாக நீங்கள் களமாடணும். அப்போ தான் வந்து இல்லாட்டி உங்களை வந்து ஏற்கனவே பாஜக பி டீம் நீங்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்காக இருக்கீங்க அப்படின்லாம் விஷயம்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் பாஜக பற்றின திமுகவை நீங்கள் எதிர்த்து குரல் கொடுப்பீங்க, அதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து உங்கள் பயணத்தில் வந்து தெளிவுபடுத்தணும். திமுக ஆட்சி அகற்றினால் நீங்கள் எந்த மாதிரி ஆட்சியை கொடுப்பீங்க, பாஜக எந்த விதத்தில் இந்தியாவுக்கு பிரச்சனையாக இருக்குது, அல்ல தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்தில் அது வந்து ஒரு அதோடைய பிளான்ஸ் எல்லாம் எப்படி வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையாக மாறிட்டுருக்கு, தமிழ்நாட்டு நிர்வாகத்தை எப்படி பாஜக முடக்குது, இல்லை நிதி கொடுக்காத எப்படி தடுக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆல் இண்டியா பாலிடிக்ஸும் நீங்கள் பேசணும். இதன் மூலமாக பாஜக தமிழ்நாட்டில் அதோடைய பாஜக பற்றின உங்கள் பார்வையை விளக்கணும். அதே மாதிரி அதிமுக ஊழல்னு பேசினா அதிமுக ஊழலை பற்றி நீங்கள் பேசணும். அதே மாதிரி திமுக ஒழிக்கிறதா உங்கள் நோக்கம்னா திமுகவுக்கு ஒழிச்சிட்டு நீங்கள் வந்தால் என்ன பண்ண போகிறீங்கன்னு பேசணும். அப்புறம் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உறுதியான நிலைப்பாடு தானா, நான் இதில் நான் தனித்து தான் இருப்பேன், எந்த கட்டத்துலையும் நான் வந்து கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்கள் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா தெரியாது. ஆனால் நீங்கள் தனித்து போகிறது தான் உங்கள் இது உங்களோட ஒரே நோக்கமாக இருந்தால், நீங்கள் அதிமுகவோடலாம் யாரு கூடயும் கடைசி நேரத்தில் கூட நாங்கள் எதுவும் வச்சுக்க மாட்டோம் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா, தெளிவாக நீங்கள் தான் முதல்வர்ன்றதை வந்து சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்குறது பெட்டர். எங்கள் தவெக தான் ஆட்சிக்கு வரும், தவெக தான் முதல்வர் அப்படின்னு நீங்கள் எந்த இடத்துலையும் குழப்பாதீங்க. நீங்கள் அதாவது இறுதி கட்டத்தில் ஏதாவது கூட்டணி மாற்றங்கள் வரும், நாங்கள் வந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி ஒரு இப்போ வந்து அதிமுகவை பற்றி நம்ம சொல்கிறோம்ல, அது பாஜகவை கூட வச்சுட்டு ஏன் விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட்றாங்க, அப்போ பாஜகவை கழட்டி விட பார்க்குறாங்களா, அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி எங்கள் கட்சிக்கு வரும்னு எதுக்கு எடப்பாடி சொல்கிறாரு, பாஜகவை வந்து கழட்டி விட பார்க்குறாரா அப்படின்னா நம்ம ஒரு சந்தேகத்தை கிளப்புறோம்ல. அது மாதிரிலாம் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் என் தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் முதல்வர் அப்படின்றத ரொம்ப தெளிவாக நீங்கள் இப்போ தீர்க்கமாக நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஓட்டுகள் வருமோ அது கண்டிப்பாக வரும். திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாஜக வைத்தீங்கன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு வாக்குகளும் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் மைனாரிட்டிகள் இப்போ பெரும்பாலும் திமுகவுக்கு போட்டுட்டு இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் ஓட்டுகள் நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரசிகர்கள் ஓட்டு கொஞ்சம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் உங்கள் ரசிகைகளாக இருப்பாங்க, அவங்க ஓட்டை வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எந்த அளவுக்கு வரும், எவ்வளோ பர்சன்டேஜ் வரும், அது நீங்கள் வாங்குற பர்சன்டேஜுக்கும் நீங்கள் வாங்குற இடங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா, வின் பண்ணுற இடங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து இந்த விஷயங்களெல்லாம் மக்கள் மத்தியில் தொடர்ந்து பேசணும். பேசினாதான் உங்களை பற்றின ஒரு கிளாரிட்டி மக்களுக்கு கிடைக்கும்.
எதுவாக இருந்தாலும் விஜயுடைய வருகை ஒரு தாக்கத்தை இந்த தேர்தல்ல கண்டிப்பா ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக ஏற்படுத்துங்க, அதில் சந்தேகமே கிடையாது. Vijay வந்து அவர் திமுகவை பாதிக்க போகிறாரா அதிமுகவை பாதிக்க போகிறாருன்னா இப்போ முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ போகிற போக பார்த்தீங்கன்னா அவர் அதிமுகவை பாதிப்பது, அதிமுக தனியாக இருந்தாங்கன்னா அவங்க அணியிலேருந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறார்ல, அது ஆட்சிக்கு எதிரான ஒரு ஓட்டுக்கள் கொஞ்சம் அதிக அளவில் இருக்க வச்சுக்கோங்க. அதை பிரித்தாருன்னா அதிமுகவுக்கு வர ஓட்டு போகிறதில்ல, இவரும் வின் பண்ண மாட்டார், அதிமுகவும் வின் பண்ணாதுன்ற சூழலில் அது பாஜக எதிர்ப்பு ஓட்டுன்றது வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ஏன் இருக்குன்னு நான் நம்புறேன்னா, அதில் காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ் வந்து ஆல் இண்டியா லெவலில் பாஜக எதிர்ப்பு தீவிரமாக கையாளுற ஒரு கட்சி. அதனால் திமுகவும் பாஜக ஒன்றா இருக்கும்போது நம்பிக்கை இன்னும் கூடுதலாக இவங்க தான் ஆன்டி bjpன்றது தெளிவாக இருக்கும். அதே மாதிரி மைனாரிட்டிகளும் வந்து காங்கிரஸ் எங்கே இருக்கோ அந்த பக்கம் தான் அவங்க பெரும்பாலும் சூஸ் பண்ணுவாங்க.
காங்கிரஸ்க்கு.
ஒருவேளை கிறிஸ்டியன்ஸ் ஒருவேளை Vijay சூஸ் பண்ணுறாங்களே தெரியாது, அவங்க 2% தான் இங்கே இருக்காங்க. ஆனால் சிறுபான்மை இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலும் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஈவன் கிறிஸ்டியன்ஸும் பெரும்பாலும் அப்படி தான் போடுவாங்க வச்சுக்கோங்க. அதனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டுக்கள்லாம் வந்து Vijay வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அவர் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுவார். அது திமுகவை தாக்குமா அல்லது வந்து அதிமுகவை தாக்குமான்றதான் இன்னும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது.
ஆனா தாக்கத்தை ஏற்படுத்துவார், எப்படி முடியும்?
தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும், அதில் சந்தேகமே கிடையாது.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி sir.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.